வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் வார வாரம் திங்கட்கிழமை உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வெளிவரும். தவறாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றிங்க பேச போகிறோம்? உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட அன்றாட வாழ்க்கையில் இந்த தவறையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. உங்களோட வளர்ச்சியை கடுமையாக பாதிக்குது. எனவே அது என்ன தவறுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க பேசலாம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிளை பார்ப்பீங்க. மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்களோட எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும்.
முதல்ல ஒரு சின்ன கதை ஒன்று சொல்ல போகிறேங்க. ஒரு பெரிய பணக்காரர் தன்னோட காரில் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போயிட்டுருக்காரு. நடுவழியிலே கார் நின்றுச்சு. டிரைவர் இறங்கி பார்க்குறாரு, ஏதாவது சரி செய்யக்கூடிய கோளாறா அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு தெரியல என்ன கோளாறுன்னு தெரியல. எனவே பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக்கை நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இந்த பெரிய பணக்காரர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கமாக எந்த டாக்ஸியும் காணும், ஆட்டோவும் காணும். எப்படி போகிறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து அவரோட நண்பர் டூ வீலரில் வந்துகிட்டு இருக்காரு. இவர் வந்து அவரை லிஃப்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்க அந்த நண்பரும் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நேராக போய் அந்த பெரிய பணக்காரர் எங்கே இறங்கணுமோ அந்த இடத்துல இறக்கி விட்டுட்டாரு. இப்போ அந்த பணக்காரர் இருக்கார்ல, தன்னோட நண்பர்கிட்ட ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அப்படின்னு மனதார பாராட்டினார். நீ மட்டும் வரலைன்னா மிகப்பெரிய பாதிப்பு வந்திருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்கு. நான் இந்த மீட்டிங்க்கு சரியான நேரத்துக்கு போகலை அப்படின்னா பல கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். நீ வந்து சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாத்தின, கடவுளே உன்னை அமுச்சு வச்சிருக்காரு அப்படின்னு மனதார பாராட்டினாரு. அதுக்கு அந்த நண்பர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னப்பா நீ இதுக்கெல்லாம் இவ்வளோ பாராட்டுற, ரொம்ப சின்ன உதவி தானே இது, நான் என்ன பெரிய உதவி செஞ்சிட்டேன், சின்ன உதவி தானே இது, அதனால் இதுக்கெல்லாம் பாராட்டாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிட்டாரு. உங்களை யாராவது பாராட்டினா நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்களா? அதாவது என்னங்க இது, இதெல்லாம் ஒரு பெரிய உதவியா, ரொம்ப சின்ன உதவி தாங்க, இதுக்கெல்லாம் எதுக்குங்க நீங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அட போப்பா போய் வேலையை பாருப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களா? அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ ஏதாவது ஒரு உதவி செஞ்சதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து thank you அப்படின்னு சொல்லும்போது நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் உங்களுக்கு சொல்கிற பழக்கம் உண்டா? நான் வந்து ஸ்வீடன் நாட்டில் இருக்கேன். இங்கே வந்து யாராவது ஒரு உதவி செஞ்சு அவருக்கு நம்ம நன்றி சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து ஸ்வீடிஷ் பாஷையில் தேவர் சோ லீத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இது சின்ன விஷயந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
இந்த மாதிரி சொல்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க, மன அமைதியோட கேளுங்க. ஒருத்தர் நம்மளை மனதார பாராட்டும் போது அதை நாம் மனதார நன்றி சொல்லணுங்க. அப்படி சொல்லாம இதெல்லாம் ஒரு பெரிய உதவியா, நான் என்னங்க பெரிய சாதிச்சிட்டேன், இதெல்லாம் சின்ன உதவிதான் அப்படின்னு சொன்னா ரெண்டு பாதிப்புகள் இருக்கு. ஒன்று, உங்களை யார் பாராட்டுறாங்களோ அவங்களோட மனம் பாதிக்கும். என்னடா இது, இந்த மனுஷனை மனதார நான் பாராட்டுறேன், அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, ஒரு மனதார நன்றி சொன்னாதான் அவருக்கு என்ன இப்ப நஷ்டமாயிட போகுது அப்படின்னு உங்களை பாராட்டினவர் வேதனை அடைவார். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், பிரபஞ்ச ஈர்ப்பு விதிப்படி உங்களுக்கு பாராட்டு பிடிக்கவில்லை அப்படின்னு அந்த பிரபஞ்சம் நினைக்கும். அதுக்கப்புறம் இனிமேல் யாருமே உங்களை பாராட்ட மாட்டாங்க. சரிங்களா? எனவே இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த தடவை யாராவது பாராட்டும் போது நான் இப்போ சொன்னது உங்களோட மனசுல கண்டிப்பாக வரணுங்க. மனிதர்கள் எப்பவுமே பாராட்டுக்காக ஏங்குவாங்க. யாராவது தன்னை பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு எப்பயுமே ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அது வீட்டிலே ஆகட்டும், ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், எங்கே வேணா இருக்கட்டுமே, நம்ம ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கு யாராவது ஒரு பாராட்டு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கும். இப்படி ஏங்கிக்கிட்டு இருக்க மனிதர்கள் யாராவது பாராட்டிட்டா அதை மனதார நன்றி சொல்லணும்ல. அப்படி சொன்னாதானே இன்னும் நிறைய பேர் பாராட்டுவாங்க. எனவே அதை கண்டிப்பாக சிந்திச்சு பாருங்க. யாராவது உங்களை பாராட்டினாங்கன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பதில் சொல்லலாம்? ரொம்ப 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 நன்றிங்க, மனதார நன்றி, உங்களுக்கு உதவ முடிஞ்சது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், அதுக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இன்னும் பல உதவிகள் செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உதவி வேண்டுமோ கண்டிப்பாக என்னை கேளுங்க, கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லலாமே. சரிங்களா? எனவே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. தன்னடக்கம் அப்படின்ற பெயரில் உங்களுக்கு வர பாராட்டை நீங்கள் தள்ளி விடாதீங்க, மனதார நன்றி சொல்லுங்க. சரிங்களா? நான் திரும்ப இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. பிரபஞ்ச ஈர்ப்பு விதிப்படி நீங்கள் எதை ஆழமாக சிந்திக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதை அதிக அளவில் பேசுகிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் யாராவது பாராட்டும் போது இதெல்லாம் என்ன பெரிய உதவியா அப்படின்னு அந்த பாராட்டை நீங்கள் உதாசீனப்படுத்துனீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பாராட்டு பிடிக்கவில்லை அப்படின்னு நினைக்கும். இனிமே உங்களுக்கு பாராட்டுகளை கிடைக்கவே வைக்காது. அதனால நீங்கள் பாதிப்படைவீங்க. யாருமே என்னை பாராட்டலையே அப்படின்னு வேதனை அடைவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? யாராவது பாராட்டினாங்கன்னா மனதார நன்றி சொல்லுங்க. சரிங்களா? இப்போ உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. இந்த யூடியூப்ல ஏராளமான வீடியோக்கள் இருக்குது. அரசியல் வீடியோக்கள் இருக்குது, கிசுகிசு வீடியோக்கள் இருக்குது, சினிமா வீடியோக்கள் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் வீடியோக்கள் இருக்குது, இன்னும் ஏராளமான என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ்கள் இருக்குது.
இதையெல்லாம் பார்க்காம இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், பரவசமாக இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும். இந்த பாராட்டுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்றத இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை படிக்கிறதுக்கு நான் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த யூடியூப் சேனலில் வார வாரம் திங்கட்கிழமை ஒரு அருமையான வீடியோ வெளிவரும். கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.